வெளி உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற தொன்மைமிக்க ஒரு நகரமாக விளங்குகிறது. அதனால்தான் இங்கே பெருமை பற்றி பேசுவது என்று சொன்னால், புதுவையினுடைய பெருமையை பற்றி பேசுவது என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
பறைசாற்றுகின்ற தொன்மைமிக்க ஒரு நகரமாக விளங்குகிறது.
அது அரிக்கமேட்டின் வரலாற்றை பேசுவதா, அரவிந்தரின் ஆன்மீக தத்துவ தரிசனங்களை பேசுவதா, பாரதியாரின் புதுவை பெருமைகளை பேசுவதா, நேரம் வேண்டுமானாலும் பாரதிதாசனின் புரட்சி பாடல்களை பேசுவதா, அரிக்கமேட்டின் வரலாற்றை பேசுவதா பேசுவதா அரவிந்தரின் மணக்குள விநாயகர் கோயிலின் அழகை பேசுவதா, அல்லது பாரதியாரின் புதுவை பெருமைகளை பேசுவதா, பாரதிதாசனின் வங்கக்கடலின் கடற்கரை அழகை பற்றி பேசுவதா என்று பெருமை பெற்ற ஒரு மாநகரம் நம்முடைய புதுச்சேரி.
அதனால்தான் இங்கே பெருமை பற்றி பேசுவது என்று சொன்னால், புதுவையினுடைய பெருமையை பற்றி பேசுவது என்று சொன்னால், அதற்கு பறைசாற்றுகின்ற தொன்மைமிக்க ஒரு நகரமாக விளங்குகிறது. அது அரவிந்தரின் அமைதியை இங்கே பெருமை பேசுவது என்று சொன்னால், புதுவையினுடைய பெருமையை பற்றி பேசுவது என்று சொன்னால், காலம் கடந்து பெருமைகளை பேசுவதா, நேரம் வேண்டுமானாலும் நகரமாக
இது ஒரு நிர்வாக எல்லையும் அல்ல, எல்லை மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு கலாச்சார மையம் என்பதுதான் புதுச்சேரிக்கே இருக்கின்ற மகத்தான பெருமை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே ரோமானிய நாட்டுடன் பாரதத்தின் கடற்சார் வாணிப தொடர்புகளை வெளிப்படுத்தி அரிக்கமேடு போன்ற பண்டைய துறைமுகத்திலே இருந்து பிரெஞ்சுக்காரர் காலத்தில் உருவான ஒழுங்கமைந்த நகர அமைப்பாக புதுச்சேரி மாறிய வரை தன்னுடைய இரு கரங்களை கொண்டு எல்லோரையும் வரவேற்கின்ற நகரமாக நம்முடைய புதுச்சேரி நகரம் அமைந்திருக்கிறது. ரோம பேரரசின் பேரரசின் கப்பல்கள் இந்த மண்ணில் நங்கூரமிட்ட போதும் நம் மண் வாணிகம் மட்டும் செய்யவில்லை, நம்முடைய உயர்ந்த பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகத்தோடு பரிமாறிக்கொண்ட ஒரு நிகழ்வாக அது அமைந்திருந்தது அந்த காலகட்டத்திலே கூட. பிற்காலத்தில் அனந்தரங்கம் பிள்ளை போன்ற ஆளுமைகள் நிர்வாக மேலாண்மையையும் வரலாற்றை ஆவணப்படுத்துவதிலும் நமக்கும் பிறருக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். ஐரோப்பாவில் வால்டர் ரூசோ மனித உரிமைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்த போது சொன்னார், Man is born free but everywhere he is in chains என்று சொன்னான். மனிதன் பிறக்கும்போது சுதந்திரமாக பிறக்கிறான், ஆனால் அவன் உரிமைகள் எப்பொழுதும் விலங்கிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னான். அதை உடைத்தெறிந்து வந்ததுதான் பிரெஞ்சு புரட்சி. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற மூன்று பெரும் மனித உரிமைகளை உலகத்திற்கு நிலைநாட்டி கொடுத்தது பிரெஞ்சு புரட்சி என்பதையும் நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் இவற்றுக்கெல்லாம் முன்பாகவே நம் தமிழில் ஒரு குரல் உலகத்தையே ஒன்றிணைத்து ஓங்கி ஒலித்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாருடைய ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒலித்த குரல், அதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஐநா சபையிலே ஒலித்த போதுதான் உலகம் தமிழினத்தினுடைய உயர்ந்த விருந்தோம்பலையும் பண்பாட்டையும் பாசத்தையும் உணர்ந்து கொண்டது. அதே சிந்தனைதான் இன்றைக்கு நம்முடைய நம் மண்ணிலே இருந்து வசுதைவ குடும்பகம் என்று போடப்படும் இந்த உலக பார்வை உலகம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த மண்ணை பிரெஞ்சு இந்திய கலாச்சாரத்தின் ஒரு மையமாக அன்றைக்கும் இன்றைக்கும் பார்க்கிறோம். அது என்றைக்கும் பார்க்கக்கூடிய அளவிற்கு இங்கே கலாச்சார மேன்மை பாதுகாக்கப்படுகிறது. இந்த புனித நிலம் ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் அன்னை மிர்ரா ஆல்பாசா போன்ற மாபெரும் சிந்தனையாளருடைய சிறப்பிடம் தந்து ஆன்மீக முன்னேற்றத்தையும் மனித ஒருமைப்பாட்டையும் இணைக்கும் தத்துவ பார்வையை உலகத்திற்கு வழங்கியது. இந்த வருடத்துடன் புதுச்சேரிக்கு அரவிந்தர் வருகை புரிந்து நூற்றி பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. அரவிந்தர் இங்கு மனித உயர்வை பற்றி பேசினார், எழுதினார். அவர் சொன்னார்கள், அரசியல் மாற்றம் மட்டும் போதாது, ஆன்மீகமும் சமூகமும் ஓரங்கே உயர வேண்டும், அதுதான் நிலையான மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை தரும் என்று சொன்னார்கள். அன்னை மிர்ரா அல்பாசா அவர்கள் இந்த சிந்தனையை ஒரு கனவல்ல, அதை ஒரு வாழ்வியலாகவே மாற்றி காட்டினார்கள். அதன் விளைவே இன்று ஆரவில் அது ஒரு உன்னதமான இடமாக உலகத்தினுடைய பார்வையில் இன்றைக்கும் அது பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே இருந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதி புதுச்சேரி மண்ணிற்கு வந்தபோதுதான் முழு சுதந்திரத்தை அவன் சுவாசித்தான். பாரதியார் புதுவையில் பத்தாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். அவர் இங்கு வாழ்ந்தபோதுதான் இந்தியா, விஜயா போன்ற பத்திரிகைகளை நடத்தினார்கள். பாரதியாரின் முப்பெரும் பாடல்களான கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற மகத்தான படைப்புகள் புதுவையிலேதான் உருவானது. வேகத் திரைகளினால் வேத பொருள் பாடி தழுவும் வளஞ்சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை என்று பாடுகிறார். செந்தமிழ் தென்புதுவை என்று அவர் இந்த மண்ணை வர்ணித்து கடல் அலைகளே வேத பொருள்களை பாடுகின்றன என்று சொல்லுகின்றான் என்று சொன்னால் இந்த மண்ணின் பெருமையை அவன் எப்படி அவன் உள்ளத்திலே உணர்ந்திருந்தான் என்பது நமக்கு புரிகிறது.
பாரதியார் புதுவையில் இருந்த காலத்தில் அவர் உள்ளம் தத்துவ ஆய்வுகளிலும் ஞான தேடுதல்களிலும் மூழ்கி மூழ்கி எழுந்தது. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவாருண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ என்கிறான். அறிவு மட்டும் இருந்தால் போதாது, வல்லமையும் நீ தந்த வேண்டும் என்று சொல்லுகிறான். எதற்கு வல்லமை என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் தன்னைத்தானே வளர்த்தி கொள்வதற்கல்ல, நீ வல்லமை தாராயோ மாநிலம் பயனுற வாழ்வதற்கே சொல்லடி சிவசக்தி என்று சொல்கின்றான். இறைவனிடத்தில் எனக்கு வல்லமை வேண்டும் என்று அவன் கேட்பது கூட தனக்கல்ல, நம்முடைய சமூகத்திற்கு என்று கேட்ட மண் நம்முடைய புதுவை மண் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. இங்கேதான் குயில் பாட்டு, ஞானரதம் போன்ற அமர காவியங்கள் உருவானது. இந்த காலத்தை அறிஞர்கள் நவீன தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் என போற்றுகின்றனர். இந்த பாரதியாரின் உருவச்சிலையை இந்த மண்ணிலே இருப்பதும் அதை திறப்பதும் மிகுந்த பெருமைக்குரியது. இங்கேதான் வாவேசு ஐயர், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் உள்ளிட்ட பலர் புதுச்சேரியை தமிழின் அறிவுச்சுடராக மாற்றினார்கள்.